Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம சாய் டெக்ஸ்ல பார்க்க போறோங்க. ஷிஃபான் மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன், ஸ்டைலிஷான கலெக்ஷன். சாரி ஃபுல்லுமே இந்த கோல்டன்ல உங்களுக்கு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த பார்டர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டா கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சைடெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் ஷிஃபான் மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. இதோட மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா நம்ம சாய் டெக்ஸ் ரேட்டை விட டபுளா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ரேட்ல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ஷிஃபான் மெட்டீரியல்ல ரொம்ப அழகான ஒரு சாரி. உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி மேங்கோ டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த லைன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு சாட்டின் மாதிரி ஒரு லைன்ஸ் சாரி ஃபுல்லுமே வருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது ஒரு பிங்க் கலர்ல இருக்கு பாத்தீங்கன்னா. கீழே வந்து உங்களுக்கு பார்டர் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருக்குறோம். இந்த பார்டர் வந்து உங்களுக்கு வீடியோல அவ்வளோக்கா தெரியல, அதனால நான் உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன். இங்க பாருங்க, பார்டர் ரொம்ப சூப்பரா யூனிக்கா இருக்குங்க. ஒரு மாதிரி லைன்ஸ், குட்டி குட்டி லைன்ஸ் வச்ச மாதிரி இருக்கு பார்டர் உங்களுக்கு. இந்த சாரியோட பார்டர் திக்கா இல்லாம உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்குறாங்க. நல்லா உங்களுக்கு இந்த ஃபிளீட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அழகா வரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பார்டர் போர்ஷன் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷனுங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு டசல்ஸுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்ல வருது. ஸோ சேம் இதே தான் வரும். இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா 850க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்ம சாய் டெக்ஸ்ல எப்பவும் போல சிங்கிள் சாரியுமே ஹோல்சேல் ரேட்ல தரப்போறோம். சாரியோட rate 450 with free shipping. Single சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல தரப்போறோம். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ல நிறைய கலர் ஆப்ஷனோட நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு இங்க் ப்ளூல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ எல்லா கலருமே வந்து ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்குங்க கலெக்ஷன். ஸோ ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டா வியர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த சாரி மிஸ் பண்ணாதீங்க.
ஸோ ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு சூப்பரா இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இதோட ரேட்டுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ரேட்ல நம்ம கொடுத்துருக்கோம். Wine colour. இந்த சாரி உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாட்டின் பார்டர் வச்சு கொடுத்துருக்கோங்க. சாட்டின் லைன் சாரி ஃபுல்லுமே இந்த லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோல அவ்வளோக்கா தெரியல, நீங்க நேர்ல வாங்கி பாத்தீங்கன்னா ரொம்ப பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா 850க்கு மேல வெளியில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தாராளமா செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல நம்ம இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்குங்க. சாஃப்டா இருக்கு, லைட் வெயிட்டா அழகா எடுத்து வச்சுட்டு நம்ம வியர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இது பாத்தீங்கன்னா மயில் கலர். நம்ம Sai Texல தீபாவளிக்கு நிறைய ஆஃபர் நம்ம கொடுக்க போறோங்க. ஸோ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய ஆஃபரோட நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. சூப்பரான ஒரு பீகாக் கலர், நல்ல ஒரு கிராண்டா இருக்குங்க. அழகா வியர் பண்றதுக்குலாம் நல்ல ரிச் லுக்கா இருக்கும் இது வியர் பண்ணீங்கன்னா. டசல்ஸுமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate 450 with free shipping. Single சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு நம்பருக்கு வர வேண்டாம். இது பாத்தீங்கன்னா டார்க் மெரூன், நல்ல ஒரு சூப்பரான டார்க் மெரூன்ல இந்த கோல்டன் கலர்ல மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு பாருங்க. அது ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வியர் பண்ணும்போது ரொம்ப ஸ்டைலிஷா தெரியும். யூனிக்கான கலெக்ஷனுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான் மெட்டீரியல்ல இருக்கும். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. டெய்லியுமே பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்துட்டே இருக்கோங்க. அதுவுமே வந்து யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல ஒவ்வொரு கலெக்ஷனுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தாராளமா நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கலாம். நம்ம கிட்ட ரெகுலரா வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்மளுடைய ரேட் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ புதுசா பாக்குறவங்களும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பாத்தீங்கன்னா பர்பிள் கலர்.
இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற பர்பிள் கலர்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஷிஃபான் மெட்டீரியல்ல நல்ல ஒரு ரிச் லுக்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், 500க்குள்ள உங்களுக்கு வேணுன்ற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் பாருங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்கு. ஷிஃபான் மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரியோட ரேட் 450 with free shipping. நம்ம சாய்டெக்ஸ்ல சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோங்க. வித்தின் 2 டேஸ்ல உங்களுக்கு ரீச் ஆயிடும். இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 3 டேஸ் ஆகுதுங்க. 2 டேஸ் இல்லாமல் இப்போ 3 டேஸ் ஆகுது. அந்த அளவுக்கு இப்போ வந்து கொரியர் வந்து இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா 4 டேஸ் 5 டேஸ் கூட ஆகலாம். நம்மவே சேம் டே டெஸ்பேச் பண்ணாலுமே இப்போ வந்து உங்களுக்கு ரீச் ஆகும்போது ஒரு 3 டேஸ் ஆகுது. கலெக்ஷன்ஸ் நீங்க வந்த உடனே கண்டிப்பா ஓப்பனிங் வீடியோ எடுத்துக்கோங்க. ஓப்பனிங் வீடியோ இருந்தா மட்டும்தான் நம்ம டேமேஜ்னா ரிட்டர்ன் எடுத்துக்க முடியும். ஸோ இன்னைக்கு இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 450 வித் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற நம்ம ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.